Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I think the girls with their nails done.
Takeover of a deceased business can reduce compensation. ஒரு நபர் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ். அப்போ ஒரு பார்ட்னர் வந்து ஆக்சிடென்ட்ல இறக்குறாரு. இந்த சமயத்தில் அவருடைய லீகல் ஐயர்ஸ் வந்து அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ண வராங்க. இப்போ அந்த டிசீஸ் ஆன பர்சன் ஆக்சிடென்ட்ல டிசீஸ் ஆனதுனால அவருக்கு வந்து as per motor claim tribunal கிட்ட இருந்து காம்பன்சேஷன் கிடைக்கும். இவர் அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணுறதுனால இந்த காம்பன்சேஷன் வந்து ரெடியூஸ் ஆகுமா? இதான் வந்து கொஷின். ஸோ இதற்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஹைலைட்டான ஜட்ஜ்மெண்ட். இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ பாயிண்ட்ஸ்லாம் என்னன்றதை மட்டும் ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். ஸோ that இந்த மாதிரி சினாரியோ இருக்கக்கூடிய பீப்புள் வந்து எப்படி வந்து அந்த கேஸ் வந்து ஹேண்டில் ஆகும் அப்படின்றத வந்து ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த கேஸோட கீ பாயிண்ட்ஸ் மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில்ஸ். இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த டிசீஸ்டு பர்சனோட லீகல் ஐயர்ஸ் இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாரு. ஸோ அவர் தான் வந்து petitioner. Supreme Court of India அதற்கான தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ லீகல் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா compensation under the Motor Vehicle Act 1988. So பொதுவாக வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, காம்பன்சேஷன் கிளைம் பண்ணும்போது இந்த பர்டிகுலர் ஆக்டில் MACT motor accident claim tribunal கிட்ட இந்த வழக்கு வந்து பதியப்படும் இனிஷியலாக. ஸோ கேஸோட பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அப்பலண்ட் இந்த கம்பெனியோட பார்ட்னர் சொன்ன முன்னாடி, ஸோ அந்த பர்டிகுலர் பர்சன் ஆக்சிடென்ட்ல இறக்குறாரு. அவருடைய வாரிசுதாரர்கள் இந்த வழக்கை வந்து கொண்டு வராங்க. அப்போது இந்த வழக்கில் அப்பலண்டாக இருக்கக்கூடிய நபர் அவங்க parent died in a road accident near Namakkal, Tamil Nadu. The appellant inherited and continued their parent business. The Motor Accident Claim Tribunal MACT awarded compensation. The Madras High Court later reduced the compensation citing business continuity. இப்போ பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க ஆக்சிடென்ட்ல. அவங்க பார்ட்னராக இருந்த பிஸ்னஸை இந்த லீகலைஸ் வந்து டேக் ஓவர் பண்ணி நடத்துகிறாங்க.
ஆக்சிடென்ட் போது அந்த எவிடன்ஸை கொண்டு எம்ஏசிடியில் இந்த பர்டிகுலர் வழக்கு வந்து நடைபெறுது. அப்போ எம்ஏசிடி ஒரு காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணுறாங்க. திரும்பவும் அந்த பர்டிகுலர் ஆப்போசிட் பார்ட்டியான பேங்க் வந்து ஹைகோர்ட்டுக்கு முறையிடுறாங்க. அப்போ ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க, அந்த எம்ஏசிடி வழங்கின இந்த பர்டிகுலர் அவார்ட் காம்பன்சேஷனை ரெடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பசங்க வந்து பிஸ்னஸை கண்டினியூ பண்ணுறாங்க. இப்போ எப்பவுமே வந்து ஒரு காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணும்போது அவங்க வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க ஏஜ் என்ன, அவங்களோட டிபெண்டன்ஸ்லாம் யார், ஸோ ஃப்யூச்சரில் அவங்க வந்து எப்படி வந்து அவங்கள செல்ஃபாக வந்து மேட் அவுட் பண்ண முடியுமா இல்லை, இந்த மாதிரி காரணங்களை வந்து பார்ப்பாங்க. அதை பார்த்து தான் அதுக்கான அமௌண்ட்டை வந்து அவார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த மோட்டார் ட்ரிபுனல் ஆக்ட்லேயும் வந்து எம்ஏசிடியும் அந்த பர்டிகுலர் காம்பன்சேஷனை அவார்ட் பண்ணாங்க. பட் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து பிஸ்னஸை கண்டினியூ பண்ணாமல் ஒரு பர்சன்ஸ் டேஞ்சர் ஆயிட்டாங்க, சஃபர் பண்ணுறாங்க, அவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்க லீகலைஸ்க்கு வந்து எந்த பிஸ்னஸுமே கிடையாது. அப்போ வந்து ஒரு அமௌண்ட்டை அவார்ட் பண்ணணுன்றது பெரிய அமௌண்ட் வந்து நியாயமான ஒன்று. பட் இங்கே என்ன நடக்குதுன்னா, father and mother died, son வந்து பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணி நடத்துகிறாரு. அப்போ அவருக்கு வந்து பெரிய ஃபினான்ஷியல் நீடு வந்து தேவையில்லை. அப்போது இவ்வளோ பெரிய அமௌண்ட் வேணான்னு சொல்லி ரெடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ கொஷின் என்னென்னா, இந்த மாதிரி ரெடியூஸ் பண்ணணுமா இல்லை ஆக்சுவல் எம்ஏசிடியோட காம்பன்சேஷன் அமௌண்ட்டை வந்து இந்த மாதிரி சினாரியோவில் இருக்க ஒரு பர்சன் வந்து இறக்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட் அவார்ட் பண்ணணுமா, இந்த மாதிரி ரெடியூஸ் பண்ணாமல்? இதான் வந்து கொஷின். ஸோ இந்த பர்டிகுலர் பிட்டிஷனர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேஸை வந்து இனிஷியேட் பண்ணுறாரு. ஸோ சுப்ரீம் கோர்ட் கொடுத்த கைட்லைன்ஸ் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் நம்ம பார்க்குற ஜட்ஜ்மெண்ட். ஸோ கீ ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Supreme Court ruled that continuing the deceased business does not justify reducing compensation. Compensation should be based on deceased contribution and dependent financial loss. The ruling overturned the High Court decision, ensuring fair compensation. So Supreme Court என்ன சொல்றாங்க, ஒரு பர்சன் டிசீஸ் ஆயாச்சு, அந்த பர்சன் வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு, என்ன ஏது, அது வந்து இதெல்லாம் ஆலோசித்து தான் எம்ஏசிடி வந்து ஒரு காம்பன்சேஷனை வந்து அவார்ட் பண்ணுறாங்க. பட் அவருடைய நெக்ஸ்ட் பிஸ்னஸ் என்ன, அந்த பர்சன் வந்து என்ன பண்ணுறாரு, ஃப்யூச்சரில் வந்து என்னெல்லாம் வந்து அவர் செய்ய போகிறாரு அப்படின்றது வந்து இங்கே வந்து பார்க்க தேவையில்லைன்னு சொல்கிறது தான் இந்த கீ காம்பன்சேஷன், இந்த பர்டிகுலர் சுப்ரீம் கோர்ட்டோட key judgment detail. So compensation should be based on deceased contribution. ஒரு டிசீஸ்ட் இறந்துட்டாரு, அவங்க என்னெல்லாம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்க, அவங்களுடைய ஒர்க் எப்படி இருந்திருக்கு, ஸோ அவங்களுக்கு அடுத்தது வரக்கூடிய லீகலைஸ்க்கு என்ன அவார்ட் பண்ணும், இதை மட்டும் பார்க்கணுமே தவிர, அண்ட் then அந்த டிபெண்ட்டுக்கு ஃபினான்ஷியல் லாஸாக என்ன நடந்திருக்கும் அவங்க இறந்ததுனால, ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாம்பிள் வந்து அவங்க ஃபாதர் உயிரோடு இருந்திருக்காருன்னா இவரை விட அவருக்கு பிஸ்னஸ் நாலேஜ் அதிகமாக இருக்கும்.
அந்த பிஸ்னஸை வந்து இவர் வந்து 10 மடங்கு பெருக்கிறாருன்னா அவர் 100 மடங்கு பெருக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த மிகப்பெரிய லாஸும் வந்து ஒரு லாஸ். அப்போது இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வந்து யோசிக்கணும். ஸோ அப்போது இவங்க சுப்ரீம் கோர்ட்டோட கைட்லைன்ஸ் என்னென்னா, டிசீஸ்டு பர்சன் டிசீஸ்டாக தான் பார்க்கணும். ஸோ பர்சன் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க பிஸ்னஸ், அதை பற்றி யோசிக்க வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க, எம்ஏசிடி ஏற்கனவே என்ன அவார்ட் பண்ணாங்களோ அதே காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணுறாங்க. ஹைகோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை தள்ளி வைக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த பர்டிகுலர் கேஸோட ஹைலைட். இல்லை முக்கியமான லீகல் இம்ப்ளிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, prevent courts from reducing compensation based on business continuation. ஒரு நபர் இறந்து போன நபருடைய லீகலைஸ் வந்து பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணி கண்டினியூ பண்ண போகிறாங்கன்றதுக்காக காம்பன்சேஷனை ரெடியூஸ் பண்ணக்கூடாது. அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Reinforces that compensation reflects personal contribution to the deceased. இந்த மாதிரி காம்பன்சேஷன் வழங்கக்கூடியது அந்த பர்சனல் கான்ட்ரிபியூஷனுக்கான டிசீஸ்டு பர்சனுக்கான பர்சனல் கான்ட்ரிபியூஷனாக அது வந்து அமையும். Ensure fair application of the Motor Vehicle Act for dependents. இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு ஃபேர் ஜட்ஜ்மெண்ட். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பர்சன் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட் நேர்ந்திருக்கும். அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அட்லாஸ்ட் யாருக்கெல்லாம் இந்த ஜட்ஜ்மெண்ட் பெனிஃபிஷியரியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, the families of deceased individual running business. ஃபேமிலிஸில் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்பட்டதுன்னா ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So legal professional, judicial officers இந்த மாதிரி வழக்குகளை பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அட்லாஸ்ட் கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, அந்த Supreme Court affirmed that business continuity should not affect compensation. The ruling protects dependents' rights to full and fair compensation, sets an important legal precedence for future motor accident claim. So பிஸ்னஸோட continuity ஒருபோதும் அந்த அவார்டை காம்பன்சேஷன் வழங்கக்கூடிய ஃபுல் அமௌண்ட் தொகையை வந்து பாதிக்கக்கூடாது. அண்ட் then வந்து இது ஒரு important judgment for all the motor claiming who going to reduce காம்பன்சேஷனை reduce பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான மேட்டராக இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பர்டிகுலர் டாப்பிக்கை பற்றி பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே இந்த ஆக்சிடென்ட் ட்ரிபுனல் கிளைம் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க, இதை வந்து நம்ம ஹைகோர்ட் கொண்டு போகணும், அப்பீல் போகணும், இல்லை இந்த மாதிரி பேங்க் சைடில் இருந்து அப்பீல் போகிறாங்க, ரெடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான சினாரியோ. அண்ட் then இந்த வழக்கில் நடந்த மாதிரியான பிஸ்னஸ் பீப்புள் இறக்குறாங்க, அவங்க லீகலைஸ் வந்து அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.